அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடி போன்ற மோசமான தலைவரை நான் பார்த்ததே இல்லை. ஆடிட்டர் குருமூர்த்தி. துக்ளக் ஆண்டு விழா ஆண்டுதோறும் நடைபெற்று வரும். இந்த துக்ளக் பத்திரிகையை சோ அவர்கள் நடத்திய வரையிலும் துக்ளக் பத்திரிகைக்கென்று ஒரு தனி மரியாதை இருந்து வந்தது. சோ இறந்த பின்பு துக்ளக் ஆண்டு விழாவிற்கு ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் சிறப்புரையாற்றி வருகிறார். சோ அளவிற்கு இவரால் சிறப்புரை ஆற்ற முடியவில்லை என்றாலும் கூட ஆடிட்டர் குருமூர்த்தி தான் தொடர்ந்து இந்த ஆண்டு விழாவில் பேசி வருகிறார். இவ்வாறு பேசிய அவர், எடப்பாடி பழனிசாமியை போன்று ஒரு மோசமான தலைவரை நான் சந்தித்ததே இல்லை. எடப்பாடி பழனிசாமி தான் ஒரு தனித்துவமிக்க தலைவர், தனக்கென்று ஆளுமை திறன் உள்ளது என்பது போன்று பேசி வருகிறார். அது சுத்தமாக அவரிடம் இல்லை என்பதுதான் உண்மை. 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அமித்ஷா அவர்கள் 2021ஆம் ஆண்டு அமித்ஷா அவர்கள் என்னை அழைத்து, மீண்டும் அதிமுகவால் ஆட்சி அமைக்க முடியாது, திமுக தான் ஆட்சி அமைக்கும், திமுக அறுதி பெரும்பான்மையில் ஆட்சி அமைத்து விடக்கூடாது, எனவே அதை நாம் தடுத்து கூட்டணி ஆட்சியை அமைக்க உறுதி செய்ய வேண்டும். அதனால் எடப்பாடி பழனிசாமியிடம் நீங்கள் போய் பேசுங்கள், அதிமுகவை முதலில் ஒருங்கிணைக்க வேண்டும், அதிமுக ஒருங்கிணைந்தால் மட்டுமே அந்த கட்சி பலம் பெறும். ops, சசிகலா, டிடிவி தினகரன் என அனைவருமே தனித்தனி அணியாக செயல்பட்டு வருவதால் அதிமுகவினுடைய வாக்கு வங்கி சரிந்து வீழ்ந்து கிடக்கின்றது. அதை முதலில் சரி செய்ய வேண்டும். பின்பு நாம் வலிமையான கூட்டணியை உருவாக்க வேண்டும். இது நடைபெற்றால் மட்டுமே நாம் திமுகவினுடைய அறுதி பெரும்பான்மையை தடுக்க முடியும். திமுகவை கூட்டணி ஆட்சிக்கு உட்படுத்தினால்தான் அவர்களால் எந்த முடிவையும் தனித்து எடுக்க முடியாது. கூட்டணி ஆட்சியும் நெடுநாள் நீடிக்காது. இது ஆட்சிக்கு பலவீனத்தை உருவாக்கும். இதை வைத்து நாம் அரசியல் செய்யலாம் என குறிப்பிட்டிருந்தார். இதை அனைத்தையும் எடப்பாடி பழனிசாமியிடம் நான் அப்படியே கூறியிருந்தேன். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ மிகுந்த கோபத்திற்கு உள்ளானார். நீங்கள் எப்படி கூறலாம் நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வரமாட்டோம் என்று? எங்களிடம் அனைத்து தரவுகளும் உள்ளது. மீண்டும் நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம். வலிமையான கூட்டணி உள்ளது. ops சசிகலாவை நம்பி அதிமுக இல்லை. இரட்டை இலை சின்னம் உள்ளது. என்னை நம்பி அதிமுக உள்ளது. நாங்கள் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை அமைப்போம். இது எங்கள் அனைவருக்கும் நன்கு தெரியும். நீங்கள் புதியதாக வந்து இதில் எதையும் குழப்ப வேண்டாம் என கூறிவிட்டார். ஆனால் என்ன நடந்தது? ஆண்டு நடைபெற்ற தேர்தலின் பொழுது அதிமுக எதிர்க்கட்சி வரிசைக்கு சென்றது. அதிமுகவால் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியவில்லை. இதுதான் இப்படி என்று 18வது மக்களவைத் தேர்தலிலும் அமித்ஷா அவர்கள் வேண்டுகோளுக்கிணங்க மீண்டும் போய் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினேன். அப்பொழுதும் எடப்பாடி பழனிசாமி இணங்கவில்லை. ஆனால் அமித்ஷா அவர்கள் தொடர்ந்து இது பற்றி என்னிடம் பேசிக்கொண்டுதான் உள்ளார். எடப்பாடி பழனிசாமி தான் தனித்துவமிக்க தலைவர் என்பதை தொடர்ந்து நம்பி வருகிறார். அதனால்தான் அதிமுக விழுந்து கிடக்கிறது. அவர் கூறுவது போன்று அவருக்கென்று தனித்த மாஸ் எதுவும் இல்லை. அவரை நம்பி எவரும் வாக்களிக்கவும் விரும்பவில்லை.
அதிமுக மிகப்பெரிய பேரியக்கம், 2 கோடியே 20 லட்சம் தொண்டர்கள் இருப்பதாக கூறுகிறார்கள். 18வது மக்களவைத் தேர்தலில் அந்த கட்சி பெற்ற வாக்குகளே வெறும் 80 லட்சம் தான். அப்படியென்றால் மீதம் வாக்குகள் எங்கே சென்றது? இதை ஏன் எடப்பாடி உணர மறுத்து வருகிறார்? இதுதான் அவரது மிக மோசமான செயல்பாட்டிற்கான முக்கிய காரணம் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் ஆடிட்டர் குருமூர்த்தியை பெரும் அரசியல் சக்தியாக பாரதிய ஜனதா கட்சி பார்த்து வருகிறது. ஒரு காலத்தில் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் சோவை வைத்து மிகப்பெரிய காய்களை நகர்த்தி வந்தது. சோ பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய ஆலோசகராகவும் இருந்து வந்தார். அதே போன்றுதான் இன்று குருமூர்த்தி இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் ரஜினிகாந்த் அவர்களை அரசியலுக்கு கொண்டு வருவதற்கான தனி அஜெண்டா ஆடிட்டர் குருமூர்த்தியிடம் வழங்கப்பட்டது. ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களும் ரஜினிகாந்திடம் எவ்வளவோ பேசினார். அவரும் இதோ வருகிறேன் அதோ வருகிறேன் என கூறினார். ஆன்மீக அரசியல் என்றார். ஆனால் பிறகு அவர் அரசியலுக்கு வரவே இல்லை. தற்பொழுது ரஜினிகாந்த் அவர்களோ தான் ஒரு அரசியல் சக்தியாக தமிழகத்தில் வர வேண்டும், ஆனால் நேரடியாக இல்லை, மறைமுகமாக, அதாவது தமிழகத்தின் கிங் மேக்கராக தான் மாற வேண்டும் என்பது போன்று செயல்பட்டு வருகிறார். அதன் தொடர்ச்சிதான் ஆரம்பத்தில் தன்னை எதிர்த்து பிரச்சாரம் செய்து வந்த சீமானை சந்தித்து 2 மணி நேரம் பேசினார். அதன் பின்பு ஓபிஎஸ்ஐ சந்தித்து பேசினார். மேலும் பல அரசியல் கட்சி தலைவர்களை சந்தித்து பேசுகிறார். ரஜினிகாந்துக்கு திமுகவின் மீது அவ்வளவு பிடித்தம் இல்லை. குறிப்பாக அதிமுக ஆட்சி காலத்தின் பொழுது ஜெயலலிதா அவர்கள் ரஜினிகாந்தை எதிர்த்தார். அவரது அரசியல் பாதுகாப்பிற்காக திமுகவோடு ஒருங்கிணைந்து செயல்பட்டார் என்றுதான் கூற வேண்டும். மேலும் கலைஞரும் ரஜினிகாந்தும் மிக நெருங்கிய நண்பர்கள் என்பதனால் அவர்களுக்குள் இவை அனைத்தும் ஒத்துப்போனது. கலைஞர் இறந்த பின்பு திமுகவோடு இவர் அதிக நெருக்கம் காட்டுவதில்லை. திமுகவின் பல மேடைகளுக்கு சென்றாலும் கூட திமுக தமிழகத்தில் வீழ்த்தப்பட வேண்டும் என்று நினைப்பவர்களில் ரஜினிகாந்தும் ஒருவர். எனவேதான் ரஜினிகாந்தை வைத்து பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் அரசியலை வளர்த்து கொள்ள முன்னெடுத்து வருகிறது. குருமூர்த்தி எவ்வளவு கூறியும் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவதாக இல்லை. தற்பொழுது அதிமுகவை குருமூர்த்தியை வைத்து ஆட்டி படைக்க நினைக்கின்றது. ஏற்கனவே ops அவர்கள் குருமூர்த்தியை சென்று சந்தித்திருந்தார். அதாவது அவர் தர்ம யுத்தத்தை தொடங்குவதற்கு முன்பாக. அப்பொழுது குருமூர்த்தி அவர்கள் ஓபிஎஸ்ஐ கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். ஓபிஎஸ்க்கு ஆண்மை இல்லை, ஆண்மை இல்லாத தலைவர் ops. அவர் நினைத்திருந்தால் முதலமைச்சர் பதவியையே ராஜினாமா செய்திருக்க வேண்டியது இல்லை. மேலும் தற்பொழுதும் அவருக்கு திறமை உள்ளது. பின்பு ஏன் சசிகலா தினகரன் கூறுவதை கேட்டுக்கொண்டு இவர் செயல்படுகிறார் என தெரியவில்லை என குறிப்பிட்டிருந்தார். அதன் பின்புதான் ops ஜெயலலிதா சமாதிக்கு சென்று தர்ம யுத்தத்தை நடத்தினார். பின்பு அதிமுக பிளவுபட்டது. இவ்வாறு தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியாக மாற வேண்டும் என ஆடிட்டர் குருமூர்த்தி நினைத்து வருகிறார். நன்றி.